Hi everybody, Vettaiyan படத்தை கிண்டல் செய்த கங்குவா தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா கங்குவா படம் வெற்றியடைய மனதார வாழ்த்திய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கங்குவா படத்துக்கு காலம் செய்த கோலம் என்னவோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பாத்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாச்சு, எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் வெளியாகி நல்ல சக்கப்போடு போட்டுட்டு இருந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடிட்டு இருந்தாங்க. மழை வந்ததால கொஞ்சம் தோய்வு ஏற்பட்டுச்சு, எல்லாருக்கும் தெரியும். உடனே அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஞானவேல் ராஜா இவரு கங்குவா படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போன மாதம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் போட்டு ஓபனிங் வரலையே என வேட்டையன் படத்தை கிண்டல் செய்தார் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா. ஆனால் இன்று இந்நிலையில் மல்டிபிளெக்ஸ் ரிலீஸ், 3Dல ரிலீஸ், 1000 திரையரங்குல ரிலீஸ், எல்லா மாநிலத்திலையும் ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணியும் கங்குவா படத்துக்கு வேட்டையன் பண்ண பாதி ஓப்பனிங் கூட கங்குவா படத்துக்கு வரல அப்படின்றதான் ஒரு காலம் செய்த கோலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கருமா கருமான்னு சொல்லுவாங்க. நீங்க மூடிக்கிட்டு இருந்தா அது மூடிக்கிட்டு போயிடும். நீங்க நல்லது பண்ணீங்கன்னா 2 மடங்கு உங்களுக்கு நல்லது பண்ணும். இதுதான் கர்மா. நீங்க கெட்டது பண்ணீங்கன்னா 2 மடங்கு உங்களுக்கு கெட்டது பண்ணும். இதுதான் நடந்திருக்கு. ஓகேங்களா? இந்த ஞானவேல் ராஜா மூடிக்கிட்டு இருந்தாருன்னா எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கும். இவரு வாயை வச்சுக்கின்னு சும்மா இல்லாம இந்த படம் இவ்வளவு வசூல் பண்ணும், அவ்வளவு வசூல் பண்ணும், 1000 கோடிலாம் இல்லை. ஏன்னா கபாலி படம் ஆல்ரெடி 1000 கோடி வசூல் பண்ணுச்சு. ஏன்னா ப்ரொடியூசர் சொல்லிட்டார் இல்லையா, 2000 கோடி வசூல் பண்ணும். அது இல்லாம pan India movie record பண்ணும்போது டிசம்பர் மாதம் இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தவங்க எல்லாம் அந்த பாஸை அப்படியே வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுறாதீங்க. டிசம்பர் மாதம் வேர்ல்டு வைடு டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாம் இங்க வருவாங்க, நீங்களும் வருவீங்க, அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லைங்க? அதாவது நீங்க ஜெயிச்சிருங்க, நீங்க பேன் இந்தியா ரெக்கார்டு பண்ணுங்க, நாங்க வானான்னு சொல்ல. நீங்க எப்ப பண்ணீங்கன்னா எங்க தலைவர் கூலி படத்துல பண்ணிட்டு போறாரு, அதனால நாங்க அதனால கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. இருந்தாலும் இது ரொம்ப ஓவர் தான் உங்களுக்கு இல்லைங்களா? நீங்க இப்படி எல்லாம் பேச போய் இதெல்லாம் யாருக்கு தெரியுமா இதுக்கு வந்து நஷ்டம்? சூர்யா அண்ணன் தான் பாவம். அவர் ஒண்ணுமே அவர் தெரியாத அப்பாவி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. நீங்க இந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சு செஞ்சிட்டீங்க. இந்த பக்கம் தயாரிப்பாளர் பங்குக்கு நீங்க செஞ்சிட்டீங்க, சிறுத்தை சிவா பங்குக்கு அவரு செஞ்சிட்டாரு.
நடுவுல அப்பாவி சூர்யா தான். இத விஜய் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க சான்ஸ். விஜய் ரசிகர்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த படமும் ஓடக்கூடாது. ஏன்னா விஜய் அண்ணன் படம் ஓட மாட்டுது, எல்லா படமும் பிளாப், அது அவங்களுக்கு தெரியும். அதனால எல்லா வர்ற படங்களும், அதாவது சின்ன பசங்க ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நம்ம மாட்டிக்கிட்டோம்னா மிஸ்ஸுக்கு மிஸ் இவனும் தான் செஞ்சா மிஸ் அப்படின்ற போல இது எல்லாம் வந்து விசிலடிச்சா குஞ்சுகள், எல்லாம் படிக்கிற பசங்க இல்லையா, அதனால புத்தி அப்படி போகுது. அவங்க உடனே என்ன பண்றாங்க, மத்த எந்த படமும் ஓடக்கூடாது அப்படின்னு. நீங்க நல்லா பார்க்கலாம். நீங்க நம்ம தனுஷுடைய ரயான் படம் வந்தப்போ இவங்க வந்து ஃபெல்ட் இன் இன்செக்யூர் தான். அவங்க ரொம்ப இதுவா நர்வஸ் ஆயிட்டாங்க, ஐயோ இந்த படம் இவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவருடைய வேட்டையன் படம் வந்து ஐயோ ஜெயிச்சிட போகுது, ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு கண்ணு முழிச்சு ஹேஷ்டேக் எல்லாம் போட்டாங்க. ஆனா ஒரு பருப்பும் வேவல. அதுக்கப்புறம் நம்ம அமரன் படம் வந்துச்சு. அவங்க அந்த நேரத்துலயும் பாத்தீங்கன்னா இன்செக்யூர் தான், ஐயோ அமரன் இவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்னு. அதுக்கப்புறம் கங்குவா படம் வந்து உடனே கங்குவா படமா இவ்வளவு ஹைப்ல வருது, ஐயோ இவ்வளவு ப்ரொமோஷன், ஐயோ இவ்வளவு வசூல் பண்ணுமே அப்படி எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஃபெல்ட் இன் இன்செக்யூர் தான் நான் சொல்லுவேன். இது வந்து மெச்சூர் ஆகாதவங்க. ஏன்பா இன்னைக்கு அவங்க வசூல் பண்ணிட்டோம், நாளைக்கு உங்க விஜய் அண்ணனுடைய படம் வந்துச்சுன்னா கொண்டாடுங்க, வசூல் ஆகட்டும், ஓகே நாங்களும் உண்மையான வசூலை எங்க சேனல்ல போடுறோம், பொய் சொல்லாதீங்க, வடை சுடாதீங்க.
இவங்க இப்ப மட்டும் இல்லைங்க, 2014ல இருந்து 2024 வரைக்கும் இந்த 10 வருஷமா இவங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. 2014ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய லிங்கா படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன பண்ணாங்க தெரியுமா, இவங்க லிங்கா படம் வந்த உடனே மறாவது நாள் ஆளு வச்சு போய் லாஸ்ன்னு சொல்ல வச்சாங்க. எப்படிங்க படம் வந்து முதல் நாள்லயே லாஸ் எப்படிங்க தெரியும்? படம் வந்து ஓடணும், அதுக்கப்புறம் தான் லாஸா என்னன்னே தெரியும். படம் வந்த முதல் நாள்லயே லாஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தெரியும் வந்து விஜய் அண்ணன் தான் ஆளை வச்சு இது மாதிரி சொல்லி டிஸ்ட்ரிபியூட்டரை போய் கேட்க வச்சாரு. இதெல்லாம் வந்து தலைவருக்கும் தெரியும், ஏன் இந்த உலகுக்கே தெரியும் இப்படி எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, இவங்க இப்படி பண்ணாங்க இல்ல, ஆனா அந்த வருஷத்துடைய அதிக வசூல் செய்த படம் எது தெரியுங்களா? லிங்கா. அந்த வருஷத்துல கத்தின்னு ஒரு படம் வந்துச்சு 2014ல. அந்த கத்தி பிளாப், அது டபுள் ரோல் நடிச்சிருப்பாரு விஜய் அண்ணா. ஏன்னா தலைவருடைய சரி லிங்கா படம் தலைவருடைய பிளாப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பிளாப் படத்துடைய வசூல கூட மிஞ்ச முடியலையே. நீங்க கத்தி கம்பு சுத்துறீங்க, industrial hit, blockbuster, mega blockbuster, தலைவருடைய பிளாப் படத்துடைய வசூல கூட மிஞ்ச முடியல, நீங்க என்ன அது வந்து பிளாக் பஸ்டரு? அப்ப உண்மையா என்னன்னா தலைவருடைய லிங்கா தான்
2014ல அதிக வசூல் செய்த படம். ஓகேங்களா? முடிஞ்சது கதை. சாதனை படைச்சிருக்காரு, அவ்வளவுதான். நீங்க என்ன கம்பு சுத்தினாலும் என்ன வடை சுட்டாலும் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் 2014 முடிஞ்சு 2024 இப்போ எடுத்துங்க, வேட்டையன் படம் ஹையஸ்ட் கிராஸ் 2024. ஓகேங்களா? இதுக்கு இவங்க என்னென்னலாம் பண்ணாங்க தெரியுங்களா? நெகட்டிவ் ரிவ்யூஸ், ஹேஷ்டேக், எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணணுமோ புரண்டு புரண்டு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு 500-600 கோடிக்கு மேல வசூல் பண்ணிட்டு நான் தானா கிங்கு அப்படின்னு போயிட்டாரு. இத்தனைக்கும் அது ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம். ஓகேங்களா? கண்டென்ட் ஓரியன்ட் படம் 400-500 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்குது அப்படின்னாக்கா இதோட உங்களுக்கு என்ன வேணும்? செருப்படி. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் கோட்டு, அந்த 2024ல வரும் கோட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு. அதுலயும் டபுள் ரோல் தான், அதுவும் ஃபிளாப். உங்களுக்கு தெரியும். வரும் 280 கோடி 86 கோடி வசூல் பண்ணியிருக்கு, அவ்வளவுதான். இதுல வேற அவங்க 300 கோடி 400 கோடி வர இவங்க பட்ஜெட்டுன்னு சொல்றாங்க. இது மெய்யா பொய்யோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இவங்க கருப்பு பணத்தை வெள்ளையாகிறதுக்காக இந்த மாதிரி கட்டுக்கதைகளை அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ பட்ஜெட்டு அவ்வளோ பட்ஜெட்டுன்னு சொல்லி அந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்கிக்கிறாங்க. வசூல் வராததை வசூல் வந்துச்சுன்னு கருப்பு பணத்தை வெள்ளையாக்கிக்கிறாங்க.
இதை தான் விஜய் அண்ணா அவர்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதை அழகா மாரிதாஸ் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ அதுக்கும் வேலைக்கு வேட்டு வச்சுட்டாங்க அப்படின்னதும் என்ன பண்ணதுன்னு அவருக்கு புரியல. அதனால அரசியலுக்கு வந்துட்டாரு ஒண்ணுமே பேசாம.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் அவரு 2014ல மான் கராத்தே அப்படின்ற ஒரு சூப்பர் ஹிட் படம் கொடுத்திருந்தாங்க. இப்போ 2024லயும் பார்த்தீங்கன்னா அமரன் நல்ல ஒரு படம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ARM அவங்க தான் இந்த படம் எடுத்த டைரக்டர்ஸ் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி சூர்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க செய்யாத அலும்புலாம் பண்ணியாச்சு. இது போல சொல்லிக்கிட்டே போலாம். எந்த நடிகருடைய படமும் ஓடக்கூடாது. ஏன்னா விஜய் அண்ணாவுடைய படம் ஓடல, விஜய் அண்ணாவுடைய படம் எல்லாமே ஃபிளாப் ஆகுது, அப்போ உங்க படமும் ஃபிளாப் ஆகணும் அப்படின்றது அவங்களுடைய குறிக்கோள். இப்படி பண்ணா தமிழ் சினிமா எப்படிங்க வளரும்? தமிழ் சினிமாவின் விஷக்கிருமி விஜய்.
ஞானவேல் ராஜா இவர் கங்குவா படத்துடைய தயாரிப்பாளர். இவர் வாயை வச்சுன்னு சும்மா இருந்திருந்தாலே எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கும். எது எப்படியோ இப்ப என்ன ஆச்சு தெரியுங்களா? இவரு வேட்டையன் படத்தை பத்தி கிண்டல் அடிச்சாரு. ஆனா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கங்குவா படத்தை பத்தி புகழ்ந்து பேசி இந்த கங்குவா படம் எனக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு அவர் வாழ்த்தும் தெரிவிச்சிருந்தார். அவருடைய நல்ல மனது. ஆனா கர்மா கண்டிப்பா அது வென்றே தீரும். நீங்க நல்லது பண்ணீங்கன்னா 2 மடங்கு நல்லது, நீங்க கெட்டது பண்ணீங்கன்னா 2 மடங்கு கெட்டது. இங்க அதுதான் நடந்திருக்கு. ஓகேங்களா?
Super star ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் இவர் சொல்றாரு ஓப்பனிங் இல்லை அப்படின்னு சொல்றாரு, ஹைப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நான் ஒத்துக்கிறேன். நீங்க எல்லா இடத்துலயும் போய் பெரிய ஹைப்பு பண்ணீங்க, ப்ரொமோஷன் பண்ணீங்க, ஊர் ஊரா போனீங்க, நாடு நாடா போனீங்க, எல்லா ஈவெண்ட்டும் பண்ணீங்க. ஆனா தலைவருடைய படத்துக்கு அதெல்லாம் பண்ணலதான். இருந்தாலும் வசூல் பாத்தீங்கன்னா 500-600 கோடி வசூல் தில்லா சம்பாரிச்சுட்டு ஆயா உட்காந்துருக்காரு. அவ்வளவுதான். மக்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்றத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு யதார்த்தத்தை விளக்கியிருக்காரு. ஃபுல்லி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் தான். பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்துக்கு ஃபுல்லா அவங்க நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாங்க. விஜய் ரசிகர்களும் சரி, கமலாண்டிகளும் சரி. லெஸ் ஹைப்பு தான், ரொம்பவும் கம்மியான ஹைப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். நோ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட், எந்த ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டும் பண்ணல. No pan India promotion tour, எந்த ஒரு பேன் இந்தியாவுக்கும் போய் உட்காந்து அவங்க எந்த இதையும் கூவி கூவி விற்கல. நோ ஸ்னீக் பீக், அது நாங்கள் ஒத்துக்கிறோம். வெளிநாட்டுக்கெல்லாம் போய் எந்த ப்ரொமோட்டும் பண்ணல. நோ அபவுட் டூர், ஓகே. அது மட்டும் இல்லை, no North Indian multiplex release. 4 வாரம் ஓடிடி அக்ரிமெண்ட்டோட தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் 500-600 கோடிக்கு மேல வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு வேட்டையன் உட்காந்துருக்காரு. இதுதான் உண்மை. நீங்க என்ன பேசினாலும் சரி, என்ன நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாலும் சரி, தலைவருடைய படத்தை மக்கள் ஒரு தடவை தியேட்டர்ல பார்க்கணும்ன்றது அவங்களுடைய கனவு. எழுதி வச்சுங்க, கனவு. தலைவர் படம் வந்தா அன்னைக்கு தியேட்டர்ல திருவிழா, தலைவர் திருவிழா. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை யாரு கிண்டல் பண்ணாலும், யாரு நெகட்டிவ் ரிவ்யூ போட்டாலும், எப்படி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாலும் தலைவருடைய படம் எப்படிடா வசூல் வருது அப்படின்னு சில கூட்டம் நினைச்சு நினைச்சு தூக்கம் இல்லாம வயித்தால போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே நண்பர்களே, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வைத்தறிச்சல் வீராசாமி குறுப்பு அப்படின்றது சொல்லப்படுது. கங்குவா படம் என்ன ரிவ்யூ சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஒரே இரிட்டேட்டா இருக்கு, ஒரே சத்தமா இருக்கு. உலகத்திலேயே முதல் முறையா இப்படி ஒரு ரிவ்யூஸை நான் பார்த்ததே இல்லை. அவங்கெல்லாம் எவ்வளோ கோவப்பட்டு ரிவ்யூஸ் கொடுத்து இந்த மாரி எந்த படத்துக்கும் நடந்தது இல்லை. உண்மையிலுமே இது எல்லாத்துக்கும் காரணம் ஞானவேல் ராஜா அவருடைய வாய் தான் அப்படின்றத என்னுடைய கருத்தா வைக்கிறேன். கண்டிப்பா கங்குவா படம் நல்லா ஓடணும் அப்படின்னு தான் எங்களுடைய மனதார வாழ்த்துக்களா இருந்துச்சு. இந்த படம் இப்படி மோசமா ஆனதுக்கு காரணம், முக்கிய காரணம் ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா அவருடைய வாய் தான் அப்படின்றத மீண்டும் மீண்டும் நான் அடிச்சு சொல்றேன். நீங்க கங்குவா படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா உங்க மனசாட்சி பிரகாரம் சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.